Welcome to Sareabh Academy. முதல் கேள்வி, நவீன வகைப்பாட்டியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நவீன வகைப்பாட்டியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer option A Carolus Linnaeus. Answer option A Carolus Linnaeus. இவர் வந்து இரு சொற்பெயரிடுதல் முறையை செயல்படுத்தியவர். அடுத்த கேள்வி, டெசிபல் என்பது எதனை அளக்க உதவும்? டெசிபல் என்பது எதனை அளக்க உதவும்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஒலியின் அளவு. அடுத்த கேள்வி, உயிரினங்களை இரண்டு சொல் கொண்டு அழைப்பதை அறிமுகப்படுத்தியவர் யார்? உயிரினங்களை இரண்டு சொல் கொண்டு அழைப்பதை அறிமுகப்படுத்தியவர் யார்?
Answer option B Gaspard Bauhin.
அடுத்த கேள்வி, ஐந்து உலக வகைப்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? ஐந்து உலக வகைப்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? Answer option C R H Whittaker. Answer option C R H Whittaker. அடுத்த கேள்வி, டெங்கு காய்ச்சலின் போது டேஷ் எண்ணிக்கை குறைகிறது. டெங்கு காய்ச்சலின் போது டேஷ் எண்ணிக்கை குறைகிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி இரத்த தட்டுக்கள். இதில் வந்து டிஇஎன் ஒன் டூ வைரஸால் தோற்றுவிக்கப்பட்டு டிடிஎஸ் ஏஜிஎஃப்டி என்ற கொசுக்களினால் பரவுவது தான் இந்த டெங்கு காய்ச்சல். அடுத்த கேள்வி, மெல்லும் மற்றும் ருசிக்கும் செயல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மாட்டிகேசன். மெல்லும் மற்றும் ருசிக்கும் செயல் மாட்டிகேசன் என அழைக்கப்படுகிறது. பல் ஈறுகளில் இரத்த கசிவு எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறது? Answer option B vitamin C. பல் ஈறுகளில் இரத்த கசிவு வந்து விட்டமின் சி குறைபாட்டால் தான் ஏற்படுகிறது. பற்சிதைவு எதனால் ஏற்படுகிறதுனா பாக்டீரியானால. கண்களில் வண்ண குருட்டுத்தன்மை காரணம். வண்ண குருட்டுத்தன்மைக்கு காரணம். கண்களில் வண்ண குருட்டுத்தன்மைக்கு காரணம். ஆன்சர் ஆப்ஷன் சி மரபணு நிலை. மாலைக்கண் நோய் எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறது? மாலைக்கண் நோய் எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறது? Answer option A vitamin A. Bacteria தொற்று நோய்களில் தவறானது எது? பாக்டீரியா தொற்று நோய்களில் தவறானது ஆன்சர் ஆப்ஷன் டி மஞ்சள் காமாலை. அடுத்த கேள்வி, வைரஸின் மூலம் தோன்றும் நோய்களில் தவறானது எது? வைரஸின் மூலம் தோன்றும் நோய்களில் தவறானது ஆன்சர் ஆப்ஷன் பி லுக்கோடர்மா. லுக்கோடர்மா வைரஸின் மூலம் தோன்றும் நோய் அல்ல. அடுத்த கேள்வி, தோலின் நிறமி இழப்புகளில் ஏற்படும் நோயின் பெயர். தோலின் நிறமி இழப்புகளால் ஏற்படும் நோயின் பெயர் ஆன்சர் ஆப்ஷன் டி லுக்கோடர்மா. இது வந்து ஒரு தொற்றா நோயாகும். மருந்துகளின் ராணி எது? மருந்துகளின் ராணி எது? மருந்துகளின் ராணி ஆன்சர் ஆப்ஷன் ஏ பென்சிலின். மருந்துகளின் ராணி ஆன்சர் ஆப்ஷன் ஏ பென்சிலின். உலகில் முதல் முதலில் கண்டறியப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து தான் இந்த பென்சிலின். மனித மூளையை பாதுகாக்கும் எலும்பு சட்டகத்தின் பெயர் என்ன? மனித மூளையை பாதுகாக்கும் எலும்பு சட்டகத்தின் பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி கபாலக்குழி. ஆன்சர் ஆப்ஷன் சி கபாலக்குழி. அடுத்த கேள்வி, தண்டுவடம் என்பது கீழ்கண்ட எதன் தொடர்ச்சியாகும்? தண்டுவடம் என்பது கீழ்கண்ட எதன் தொடர்ச்சியாகும்? ஆன்சர் ஆப்ஷன் டி பின்மூளை. இது வந்து பின்மூளையில் உள்ள முகுளத்தின் தொடர்ச்சி. அடுத்த கேள்வி, மூளையின் மூன்று பிரிவுகளில் தவறானது எது? மூளையின் மூன்று பிரிவுகளில் தவறானது எது? ஆன்சர் ஆப்ஷன் பி மேல்மூளை. மேல்மூளை என்பது தவறானது.
மூளையில் மூன்று பிரிவுகள்: முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. இதில் வந்து ஒருவர் வாழ்நாளில் நூறு மில்லியனுக்கு அதிகமான தகவல்களை மூளையில் சேமித்து வைக்க முடியும். அடுத்த கேள்வி, மனித உடலின் மிகப்பெரிய உணர் உறுப்பு எது? மனித உடலின் மிகப்பெரிய உணர் உறுப்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தோல். அடுத்த கேள்வி, அட்ரைனல் சுரப்பி எங்கு அமைந்துள்ளது? அட்ரைனல் சுரப்பி எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி சிறுநீரகம். சிறுநீரகத்தில் தான் அட்ரைனல் சுரப்பி காணப்படுகிறது. அடுத்த கேள்வி, மூளையின் அடிப்பகுதியில் அமைந்துள்ள சுரப்பிகள் எவை? மூளையின் அடிப்பகுதியில் அமைந்துள்ள சுரப்பிகள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் டி பி மற்றும் சி. எதெல்லாம்னா பிட்யூட்டரி மற்றும் பீனியல் சுரப்பி தான் மூளையின் அடிப்பகுதியில் அமைந்துள்ள சுரப்பிகள். தைமஸ் சுரப்பி அமைந்துள்ள இடம். தைமஸ் சுரப்பி அமைந்துள்ள இடம் ஆன்சர் ஆப்ஷன் பி மார்புக்கூடு. மார்புக்கூட்டில் தான் தைமஸ் சுரப்பி உள்ளது. அடுத்து வந்து தைராய்டு சுரப்பி எங்கே இருக்குன்னா கழுத்து பகுதியில். அடுத்த கேள்வி, பிறந்த குழந்தைக்கு முதலில் கொடுக்கப்படும் நோய் தடுப்பூசி எது? பிறந்த குழந்தைக்கு முதலில் கொடுக்கப்படும் நோய் தடுப்பூசி எது? ஆன்சர் ஆப்ஷன் சி பிசிஜி, காசநோய் தடுப்பு. அடுத்த கேள்வி, கீழ்கண்ட எந்த வாயு வெப்பநிலை மாற்றம் மற்றும் புவி வெப்பமாதலை ஏற்படுத்துகிறது? கீழ்கண்ட எந்த வாயு வெப்பநிலை மாற்றம் மற்றும் புவி வெப்பமாதலை ஏற்படுத்துகிறது? Answer option B carbon dioxide. Answer option B carbon dioxide. Corbett தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கார்பெட் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer option B Uttaranchal. Answer option B Uttaranchal. அடுத்த கேள்வி, ஈஸ்டின் காற்றில்லா சுவாசத்தினால் உண்டாவது எது? ஈஸ்டின் காற்றில்லா சுவாசத்தினால் உண்டாவது எது? Answer option C ethanol. தற்சார்பு ஊட்டமுறைக்கு தேவைப்படுவது எது? தற்சார்பு ஊட்டமுறைக்கு தேவைப்படுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். ஆக்சிஜன் மற்றும் நீர், சூரிய ஒளி மற்றும் பச்சையம். மீண்டும் பயனுள்ள அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. Thanks for வாட்சிங்.